குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னை ஐகோர்ட் பொறுப்பு தலைமை நீதிபதி ஆர். மகாதேவன், ஜம்மு காஷ்மீர் ஐகோர்ட் தலைமை நீதிபதி கோட்டீஸ்வர் சிங் ஆகியோரை சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளாக நியமிக்க மத்திய அரசுக்கு சுப்ரீம் கோர்ட்டின் கொலீஜியம் குழு பரிந்துரை செய்திருந்தது. அதை மத்திய அரசு ஏற்றதை அடுத்து நீதிபதிகள் மகாதேவன், கோட்டீஸ்வர் சிங் ஆகியோரை சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளாக நியமித்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதற்கான அறிவிப்பை மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் வெளியிட்டார். நீதிபதி மகாதேவன் சென்னையில் பிறந்தவர். சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டம் படித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் வழக்கறிஞர் பணியை தொடங்கினார். சிவில், கிரிமினல் வழக்குகளில் மிகுந்த அனுபவம் உள்ளவர். ஒன்பதாயிரம் வழக்குகளுக்கு மேல் வாதாடிய வழக்கறிஞர். தமிழக அரசு மற்றும் மத்திய அரசின் வழக்கறிஞராகவும் பணியாற்றியுள்ளார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு சென்னை ஐகோர்ட் நீதிபதியானார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றார். நீதிபதி கோட்டீஸ்வர் சிங் மணிப்பூரில் பிறந்தவர். மணிப்பூரிலிருந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாகும் முதல் நபர். கோட்டீஸ்வர் சிங் மணிப்பூர் அரசின் முதல் தலைமை வழக்கறிஞர் இபோதோம்பி சிங்கின் மகன் ஆவார். டில்லி சட்டக்கல்லூரியில் சட்டம் படித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் வழக்கறிஞராக பணியாற்றத் தொடங்கினார். தந்தையைப் போலவே மணிப்பூர் அரசின் தலைமை வழக்கறிஞராக பணியாற்றிய பிறகு நீதிபதியானார். கவுஹாத்தி, மணிப்பூர் ஹைகோர்ட்டுகளில் நீதிபதியாக பணியாற்றியவர். ஜம்மு காஷ்மீர் தலைமை நீதிபதியாக இருந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றுள்ளார். சுப்ரீம் கோர்ட்டில் அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகளின் எண்ணிக்கை முப்பத்து நான்கு. இதுவரை முப்பத்தி இரண்டாக இருந்தது. இரண்டு புதிய நீதிபதிகள் நியமனத்தால் சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதிகள் எண்ணிக்கை முப்பத்து நான்காக உயர்கிறது. சென்னை ஐகோர்ட் பொறுப்பு நீதிபதி மகாதேவன் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியானதால் சென்னை ஐகோர்ட் பொறுப்பு தலைமை நீதிபதியாக டி கிருஷ்ணகுமார் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை மத்திய சட்ட அமைச்சகம் பிறப்பித்துள்ளது. தாராபுரத்தில் பிறந்த நீதிபதி கிருஷ்ணகுமார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் வழக்கறிஞர் பணியை துவக்கினார். தமிழக அரசு மற்றும் மத்திய அரசின் வழக்கறிஞராக பதினோரு ஆண்டுகள் பணியாற்றியவர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சென்னை ஐகோர்ட் நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். எட்டு ஆண்டுகளில் பொறுப்பு தலைமை நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றுள்ளார்.